Asthikattu லெவல் ஒன்று மற்றும் லெவல் ரெண்டு முடிச்ச நபர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. Asthikattu லெவல் மூன்று வகுப்பு ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆகிய இரண்டு நாட்களில் ஆழியாரில் நேரடி வகுப்பாக நடைபெறுகிறது. Asthikattu லெவல் த்ரீ இந்த வகுப்புல கண்டிப்பாக ஏற்கனவே Asthikattu ஒன்று மற்றும் ரெண்டு இது ரெண்டும் முடிச்ச நபர்கள் மட்டும்தான் இந்த வகுப்புக்கு கலந்து கொள்ள முடியும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குற புது நபர்கள் புதுசா வந்தீங்கன்னா கலந்துக்க முடியாது. Asthikattu கத்துக்கணும்னா முதல்ல லெவல் ஒன்னு கலந்துக்குங்க, அப்புறம்தான் ரெண்டு, அப்புறம்தான் மூணு. இந்த Asthikattu லெவல் மூணுல என்ன சிலபஸ்? ஆறு மாத குழந்தை முதல் பத்து வயது குழந்தை வரை உள்ள எல்லா குழந்தைகளையும் எப்படி கையாள்றது, இந்த அஸ்திக்கட்டுல எப்படி கையாள்றது. ரெண்டாவது சிலபஸ் அனைத்து நரம்பு பிரச்சனைகள், அதாவது ஆட்டிசம், ஏடிஎச்டி, வளர்ச்சி தாமதம், பெருமூளை வாதம், வலிப்பு, எபிலெப்சி, இந்த மாதிரி வியாதிகள் இருக்கிற நபர்களை கையாள்றது எப்படி. மூணாவது பெரியவர்களுக்கான சீசோபீனியா, பார்க்கின்சன், பக்கவாதம் இது போன்ற நோயுள்ள நபர்களை எப்படி அஸ்திக்கட்டுல கையாள்றது. நாலாவது Asthikattu லெவல் ஒன்னு, Asthikattu லெவல் ரெண்டுல பார்த்த சிலபஸ் எல்லாம் ரீகேப், திரும்ப பார்க்கறது மற்றும் சுய திருத்தம், செல்ஃப் கரெக்ஷன். அஞ்சாவது அனைத்து மூட்டுகளையும் சீரமைப்பதற்கு புதிய நுட்பங்கள், updation of new techniques for realignment of the joints. இதாங்க சிலபஸ். எனவே Asthikattu ஒன்னு ரெண்டு முடிச்ச நபர்கள் Asthikattu மூணில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஜனவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ஆகிய ரெண்டு நாள்ல ஆழியார்ல பொள்ளாச்சி பக்கத்துல இயற்கையான சூழல்ல நடக்குது. இந்த வகுப்பை வழக்கம் போல உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் முகமது ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனாட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல நீங்க Asthikattu லெவல் மூணு அப்படின்னு டைப் பண்ணி கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். அந்த அளவுக்கு இதுல வந்து நிறைய சிலபஸ், நிறைய புது புது விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எனவே ஆர்வமுள்ள நபர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.